நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு CAT 424B வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஒரே ஒரு ஓனரில் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. ஒரே கைப்பட வண்டியை ஓடிய வண்டிங்கிறனால வண்டி தரமான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னு புஷ்ஷெல்லாம் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்து வச்சுட்டாங்க. புதுசாக இப்போ தான் பின்னு புஷ் வேலை முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே வேலை பார்த்துட்டாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், புதிய டயர் இப்போ தான் போட்டாங்க. வண்டி வந்து வெரி குட் கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ்லாம் மெயின்டெனன்ஸ் பக்காவாக பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பக்காவாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இது போன்ற வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த CAT 424B வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோ பிளேட்டு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோ பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடியும் பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாய வண்டியில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்கமான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. இந்த CAT 424B வண்டி 2018 மாடலாக இருந்தாலும் வண்டி வந்தீங்கன்னா ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருந்தனால குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த JCB வண்டி தேவைப்படும் JCB காரனரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு CAT 424B வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த CAT 424B வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவுபடுத்திக்கிட்டு இந்த CAT 424B வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய CAT 424B வண்டிங்க. தேவைப்படும் CAT 424B வண்டிக்காரர் இந்த CAT 424B வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.